இருக்கும் போதே பாராட்டுவோம். மனித இனம் கடந்து வந்த பாதை மிகப்பெரிய வரலாற்றினை கொண்டது. இதில் பலர் கெட்டவர்களாகவும் சிலர் நல்லவர்களாகவும் பிறந்திருக்கின்றார்கள். சிலர் கொடுவினையாளர்களாகவும் ஒரு சிலர் மனிதநேயம் உள்ளவர்களாகவும் வாழ்ந்திருக்கின்றார்கள். சிறந்த படைப்பாளிகளும் அபூர்வமான கலைத்திறனாளிகளும் பிறந்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். கெட்டவர்களை பற்றி பேசும் உலகம் நல்லவர்களை பற்றியும் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றது. இங்கிருந்துதான் சில பொதுப்படையான கருத்துக்களை விட்டுச் செல்கின்றேன். இருக்கும் போதே ஒருவரை வாழ்த்துங்கள், அவன் மறையும் முன்னே புகழ்மழையில் நனைத்து விடுங்கள். ஒருவர் இறந்த பின் கிடைக்கும் மாலையும் மரியாதையும் அவனை சென்று சேரும் என்று சொன்னால் அதை எப்படி ஆதாரப்படுத்துவீர்கள்? அப்பிள் மரத்தின் கீழ் படுத்துறங்கி புவியீர்ப்பினை கண்டுபிடித்த ஐசாக் நியூட்டனை அன்று புத்தி சுவாதீனம் இல்லாதவன் என்று சொன்னவர்களும் நாம் தான். மகாகவியை பித்தன் என்று இழிவுபடுத்தியவர்களும் நாம் தான். தன்னலமற்ற சேவையாளன் கேப்டனை கடைசி தருவாயில் நகைச்சுவை பொருளாக்கியவர்களும் நாம் தான். இன்று அவர்கள் இல்லை, அவர்களது சேவை வாழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. இப்போது அவர்களை கடவுளாக போற்றி புகழ்கின்றோம். அவர்களால் இவற்றை பார்க்கத்தான் முடியுமா? பார்த்து மகிழ்ச்சி கொள்ளத்தான் முடியுமா? அப்படியே அவர்கள் பார்த்து மகிழ்ந்தாலும் அதனை ஆதாரப்படுத்தத்தான் முடியுமா? எந்த ஒரு சிறந்த சமூக சேவையாளனும் சிறந்த படைப்பாளியும் சிறந்த சாதனையாளனும் தனது சேவைக்கு சன்மானம் கேட்பதில்லை. ஆனால் அவர்களது சேவையை பெற்றுக்கொண்டவர்கள் நாம் இருக்கும்போதே அவர்களை கௌரவிப்போம். அதுவே அவர்களுக்கு நாம் கொடுக்கும் மிகப்பெரிய அங்கீகாரம்.